உங்களோட ஸ்கின் நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு கொரியன் ஸ்கின் மாதிரி வரணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த க்ரீம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஸ்கின்னோட கலரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கலர் வந்து நல்லா அது மெயின்டைன் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துருக்கேங்க. நீங்கள் பச்சை அரிசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும் சீக்கிரமாகவே. ஸோ அது இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய எந்த அரிசி வேணாலும் இந்த க்ரீமுக்கு எடுத்துக்கலாம். ஸோ பச்சரிசி வந்து மெயின் இம்பார்ட்டன்ட், அதை நீங்கள் வச்சுக்கோங்க மனசில். ஸோ அந்த 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். ஊறினதுக்கப்புறமா இது ஒரு அந்த ஊறின தண்ணியோடு சேர்த்து நல்லா அந்த வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது வந்து இந்த ரைஸ் வந்து நல்லா குக் ஆகி வரணும் இல்லையா? நல்லா குக் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து நல்லா வச்சுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வைங்க. ரைஸ் வந்து சாப்பாடு பதத்துக்கு நல்லா வெந்து வரணுங்க. நீங்கள் நார்மலாக வந்து குக்கரில் சாப்பாடு வைக்கும்போது கஞ்சி எதுவுமே வராது. இந்த மாதிரி வந்து நீங்கள் பாத்திரத்தில் வந்து சாப்பாடு வடிக்கும்போது அந்த வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அரிசி வடித்த தண்ணி தான் நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்க போகுது. நம்ம ஸ்கின் நல்லா பிரைட் ஆக்க போகுது. ஸோ நிறைய பேர் வந்து குக்கரில் சாப்பாடு செய்வீங்க. அப்போ சாப்பாடு செய்யும்போது நம்மளுக்கு அந்த கஞ்சி வந்து கிடைக்காது. அதனால் கொஞ்சமாக இது நம்ம க்ரீம் செய்யறதுக்கு மட்டுமே கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மட்டும் ஊற வச்சு நம்ம சாப்பாடு செஞ்சு தண்ணியை வடித்து நம்ம வச்சுட்டோம்னா நம்ம க்ரீம் செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் இருக்கும். டெய்லியுமே நம்மளுக்கு செஞ்சு செஞ்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ரீமாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ஸோ இந்தளவுக்கு நல்லா அரிசி மாதிரி நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த அரிசி நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. நல்லா அமுத்தி அமுத்தி பிழிஞ்சிங்கன்னா நல்லா அதோட அந்த சாறு எல்லாமே தனியாக பிரிஞ்சு வரும். அரிசி வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சி நம்ம ஹேருக்குமே ரொம்ப நல்லதுங்க, ஸ்கின்னுக்குமே அவ்வளோ நல்லது. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் ஸ்கின், அந்த டெட் செல்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கொரியன்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களோட ஸ்கின் கேர் எல்லாத்துலேயுமே வந்து ரைஸ் கண்டிப்பாக கலந்துருப்பாங்க. இருந்தாலும் அவங்க ஸ்கின் மாதிரி நம்ம ஸ்கின் வராது. ஏன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலே வேறு, நம்ம லைஃப் ஸ்டைல் வேறு. ஸோ அவங்களோட ஸ்கின் கேரில் கொஞ்சமாக வந்து நம்ம அதை ஆட் பண்ணும்போது அவங்களோட அளவுக்கு போகாட்டியுமே கொஞ்சமாக நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப சைனிங்காக இருக்கும். நம்மளோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சைனிங் கொடுக்கும்.
இந்த க்ரீமை போட்டால் உடனே கொரியன்ஸ் மாதிரி வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. அவங்க வந்து இந்த ரைஸ் யூஸ் பண்ணுறதுனால அவங்க ஸ்கின் ரொம்பவே நல்லா ஒரு க்ளோ கொடுக்குது இல்லையா, அந்த மாதிரி அந்த க்ளோ வந்து நம்மளுக்கும் கொடுக்கும். ஸோ கலருமே நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்குங்க. நம்ம ரொம்ப கலர் ஆகாட்டியுமே அந்த சைனிங்னஸ் வந்து நம்ம ஸ்கின்ல அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு பிரைட் லுக் நல்லா கொடுக்கும். ஸோ உங்கள் ஸ்கின்ல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராமல் உங்கள் ஸ்கின்னை நல்லா ப்ரொடக்டிவாக பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரைஸ் கஞ்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பெரியவங்கெல்லாம் அந்த காலத்தில் பாட்டி தாத்தாலாம் பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் கஞ்சியை தான் வந்து ஷாம்புவாக யூஸ் பண்ணி குளிப்பாங்க. ஸோ ஹேருக்குமே அவ்வளோ சைனிங்னஸ் கொடுக்கும், அதில் ஹேர் க்ரோத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி அரிசி வச்ச கஞ்சியில் வந்து நம்ம ஃபேஸ் பேக்கு முல்தானி மெட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை பேக்காக யூஸ் பண்ணும்போதும் அது பிரைட்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி க்ரீமாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நைட் க்ரீமுக்கு பதிலாக நீங்கள் இந்த க்ரீமை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லியுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம ரைஸை வந்து நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு திக்கான ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு லிக்யூட் மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரி. இது மாதிரி அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு பல்ப் மாதிரி ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த க்ரீம் கூட ஒரு ஸ்பூனுக்கு அலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அலோவேரா ஜெல் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரொடக்டிவாக நல்லா ஒரு மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த விட்டமின் இ கேப்சூல் நம்ம ஸ்கின்னை நல்லாவே பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த சைனிங்னஸ் கொடுக்கறதுக்கு இதுவுமே ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஒன்று தாங்க. இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கும். ஒரு விட்டமின் இ கேப்சூல் வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அலோவேரா ஜெல்லும் விட்டமின் இ கேப்சூலும் அந்த ரைஸ் கஞ்சியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு வரைக்கும் கெட்டு போகாதுங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த ரைஸ் கஞ்சி ஆட் பண்ணிக்கிறனால ஒரு மாதிரி புளிச்ச ஸ்மெல் வந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நைட்டு படுக்கும்போது உங்கள் ஃபேஸை எப்பயும் போல் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை நல்லா உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே தூங்க போயிடுங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் அவ்வளோ சைனிங்காக இருக்கும், நல்லா க்ளோ கொடுக்குங்க. தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்னோட கலரே நல்லா அல்டிமேட் சேஞ்ச் கொடுக்கும். அந்தளவுக்கு நல்லா சூப்பரான ஒரு க்ரீம் தாங்க. இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு ஒரு நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ அந்த அரிசி கஞ்சி நம்ம ஸ்கின்னை அவ்வளோ பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் டெய்லியுமே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் இன்னும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இந்த கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். Thank you.